Delicious food menu. நாங்கள் இன்றைக்கு அரிசி மாவில் எப்படி முறுக்கு செய்வதென்று பார்ப்போம். 2 சுண்டு அரிசி மாவுக்கு ஒரு சிறிதளவு உப்பு விட்டு, அதுக்கு நாங்கள் நற்சீரகம் கொஞ்சம் நன்றாக கழுவி போட்டு கையில் ஒரு கையளவு எடுத்தால் காணும். அந்த நற்சீரகத்தை பச்சையாகவே அந்த மாவுக்கு சேர்க்க வேணும். சேர்த்து போட்டு 1 கப் சுடுதண்ணிக்கு 1 கப் வெந்நீர் விட வேணும். விட்டு நிகச்சூட்டில் இந்த மாவை நாங்கள் குழைச்சி இடியப்ப பதத்துக்கு எடுக்க வேணும். ஆனால் தண்ணித்தன்மை அதிகரிக்க கூடாது. நல்ல இறுக்கமாக இடியப்பம் புளிகிற அளவுக்கு அந்த மா கலவை இருக்க வேணும். முறுக்கு உரலில் நீங்கள் விரும்பிய பேட்டர்னுக்கு எடுக்கலாம். அதில் 5 தட்டுகள் இருக்கும். உங்களுக்கு எந்த வடிவங்கள் வேணுமோ அந்த வடிவத்தில் நீங்கள் அந்த முறுக்கை புளிந்து எடுக்கலாம்.